நான் போக வேண்டிய இடத்துக்கு போகணும்னா, சேர வேண்டிய கூட்டத்துல சேரணும்னா, பேச வேண்டியதை மட்டும் பேசணும்னா, குறித்த நாள் வரை காத்திருக்க வேண்டுமானா, எனக்கு உரைத்ததை நான் சுதந்திரிக்க வேண்டுமானால், என்னில் ஒரு பெரிய மாற்றம் அவசியம். எங்க தொடரா தெரியுமா? ஹார்ட்ல. எல்லாவற்றை பார்க்கிலும் இருதயமே திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமா இருக்கிறது. கர்த்தர் என்ன செய்கிறார்? கல்லான இருதயத்தை எடுத்து
நான் என் நியாயப்பிரமாணத்தை அவர்கள் உள்ளத்திலே வைத்து,
அவர்கள் உள்ளத்திலே வைத்து
அதை அவர்கள் இருதயத்திலே எழுதி.
இருதயத்திலே எழுதி. இதுக்கு முன்னாடி நியாயப்பிரமாணம் எதில் எழுதப்பட்டது சொல்லுங்க? கல்லு. இருதயத்தில் எழுதணும்னு கர்த்தர் இருதயத்தை பார்த்தா இருதயம் எப்படிதான் இருக்கு?